ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பேக் வாங்கலாம் அப்படின்னு வந்திருக்கோம். என்ன பேகு பார்த்தீங்கன்னா டஃபில் பேக் வாங்குறதுக்காக வந்திருக்கேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது நான் கேட்க கேட்க மறந்துட்டேன் உங்கள்கிட்ட. சரி, அதனால தான் சரி ஃபஸ்ட்டு இப்போ டஃபில் பேக் வந்து எப்படின்னு சொல்லிவிட்டு உங்கள்கிட்ட கேட்கலான்ட்டு. வாங்க நம்ம போய் டஃபில் பேக் வந்து வாங்குவோம். வாங்க நம்ம கடைக்கு போகலாம். நான் இப்போ வாங்கிட்டு வந்துட்டு அப் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆ மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா பேக் வாங்கியாச்சு. டஃபில் பேக் வாங்கிட்டோம். ரேட்டு வந்து ஓகே. பட் வந்து பார்த்திங்கன்னா பேக் வா வாங்கிட்டு இங்கே அடுத்ததாக வீட்டுக்கு போக போகிறோம். வாங்கின பேக்கை நான் இப்போ காட்டுறேன். அப்புறம் நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு நான் அந்த பேக்கை வந்து எப்படி இருக்குது அது அப்படிங்கிறத அன்பாக்சிங் பண்ணுற மாதிரி நான் உங்களுக்கு பேக்கை ஃபுல்லாக வந்து உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்கள், இதான் நம்ம வாங்கின பேகு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் நம்ம வாங்கியிருக்கோம். இந்த பேக்கை வாங்கியாச்சு, டஃபில் பேக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். வீட்டில் போயிட்டு உங்களுக்கு நான் இதை வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே மக்களே, வீட்டுக்கு நான் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். மக்களே, பேக் வாங்கி டஃபில் பேக் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு மக்களே. இப்போ அந்த பேகு வந்து எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் பாருங்கள். நம்ம வாங்கின டஃபில் பேகு சரிங்களா? இப்போ நம்ம அந்த பேக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் நம்ம வாங்கின பேகு. எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பேக் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த பேக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் வந்து ஒரு சிப்பு கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு சிப்பு கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினாக ஒரு சிப்பு, மெயினாக ஒரு சிப்பு சரிங்களா? மொத்தம் மூணு மூணு அறை இருக்குது. மூணு மூணு அறைகள் இருக்குது. இதில் தண்ணி பாட்டில் வைக்கிறதுக்கும் அடிஷ்னலாக கொடுத்துருக்காங்க. தண்ணி பாட்டில் வைக்கிறதுக்கு இது ஒரு சைடில் இருக்குது. இதான் மக்கள் நம்ம வாங்கின பேகு.
ஓகே மக்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுறது எனக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாத்துக்கும், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ஆல் நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணிங்கன்னா நான் என்ன வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஹாப்பியாக இருங்க, கான்ஃபிடண்ட்டாக இருங்க, ஜாலியாக இருங்க மக்களே. Thank you so much மக்களே. நான் உங்களை அடுத்த வீடியோ.